அந்த கருப்பும் தங்க ரதத்தில் எங்கள் நினைவு. வாங்க, வணக்கம். ஹாய், வணக்கம், வாங்க. ஹாய் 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 ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க, வணக்கம். ஹாய்.
What are you doing? உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன், உட்காந்துட்டு இருக்கிறேன். Where are you from? Okay, bye. Tower problem. Hi, வாங்க. Hi hi hi. Okay bye, okay bye. Hi, வணக்கம், வாங்க, வணக்கம். டவர் ப்ராப்ளம், டவர் ப்ராப்ளம். வாங்க, ஹாய். அதான் அப்படி அப்படி. வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? Where are you from? Where are you from? இப்போ கேட்குதா? தெரியுதா? ஹாய், வணக்கம், வாங்க. ஹாய் ஹாய். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Hi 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 hi. Hi, வணக்கம், வாங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Where are you from? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள். பேசுகிறது கேட்குதா? கட்டாய் கட்டாய் வரும் போல. வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம் வாங்க.
கேட்குதா? பேக் கவர் வச்சு தெரியும் மேடம். வாங்க வணக்கம். இப்போ தெரியுது மேடம். ஸ்டக்காகுதா என்னென்னு கண்டுபிடிச்சிருவோம். வாங்க வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க, how are you, where are you from? வாங்க கமெண்ட் பண்ணுங்க. எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வந்தவங்க அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? வாங்க பேசுவோம், கமெண்ட் பண்ணுங்க. Where are you from? I am Tamil Nadu, India. Comment பண்ணுங்க. Where are you from? நான் தான் கத்திக்கிட்டு இருக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்கணும். ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். டே ஃப்ரைடே ஸ்வாக்கிங். வாங்க வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பேசுவோம் வாங்க. என்னங்க நல்லா தானே கேட்குது? கமெண்ட் பண்ணாதானே பேசலாம். கத்தி கத்தி தொண்டை வலிக்குது. மணி பத்து மணி ஆகுதோ, எட்டு மணி ஆகுதோ. வாங்க வணக்கம். ஃபேனு போட்டால் கொசு கடிக்கு, ஃபேனு போட்டால் உங்களுக்கு கேட்காது. What are you டூயிங்க? வாங்க வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்ணுறீங்க? உட்காந்துட்டு இருக்கிறோம், வேறு என்ன பண்ணுறோம்? கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் வணக்கம். வாங்க, யார் வந்திருக்கிறீங்க? வந்தீங்க கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசுவோம். கமெண்ட் பண்ணுங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க பேசுவோம் வாங்க. ஓகே பாய், போய் படுத்து தூங்குங்க.
எனக்கு இன்னும் தூக்கம் வருது, மாத்திரை போட்டேன். வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, வணக்கம், இனிய இரவு வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தந்தானை துதிப்போமே. ஃபேன் போட வேண்டியது, ஃபேன் போட்டால் தான் அவங்க பேச மாட்டேங்கிறாங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸ்விக்கிங் போட்டார், எஸ்ஸு போட்டார், போயிட்டார். சீரை உள்ள போகுதுன்னு நினைக்கிறேன். டிங் டிக்கு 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 டா அடுக்கு டீடோ.